ஆன் பண்ற சார்ஜ் தான் முக்கியம்.
மச்சான் பீப் சவுண்ட்லாம் போடுவோம்ல, பச்சை பச்சை சொல்லிட்டான். அப்புறம் சொல்றேன், பத்தொன்பது தான் இருக்கு சார்ஜரு.
ஏய் பரவாயில்ல பர்றா,
இல்லையா?
ஆ நீ வச்சுக்கிறல, ஆன் பண்ணு.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுடா. ரெண்டு ஃபோர் ஜி தான் எனக்கே கிடைக்க மாட்டேங்குதுன்றான்.
ஆன் பண்ணு நீ, பரவாயில்ல ஆன் பண்ணு
சரி நான் ஆன் பண்றதுக்குள்ள எனக்கு ஒன்றும் பிரச்சனையும் இல்லை.
பண்ணு.
சக்திவேலு அவங்க ஆள்கிட்ட பேசுறதுக்காக சார்ஜர் சேவ் பண்றேன், வேற ஒன்றும் இல்லை.
சார்ஜர் சேவ் பண்ணி வைக்கிறேன்.
ஐ பத்தொன்பது தான் இங்க வாயேன்.
அதனால தான் சேவ் பண்றேன்.
அதான் இங்க இருந்து போ பேசுறதுக்கோசம் நீ வந்து இது
இது மற்ற நாள்லாம் இந்த மாதிரி
வாடா, பத்தொன்பது தான் இருக்குது.
பண்ணிருப்பயா?
கரெக்டா தெரியுதா இல்லையா உனக்கு?
தெரியல.
தெரியல.
தெரியலன்னா கண்ணாடி வாங்கி போடுங்கடா. இந்த இதெல்லாம் எதுக்குதான் கண்ணாடி வீட்டுல வச்சுக்குதுன்னு தெரியல.
ஏய், இது ஏன் இஷ்டம்டா?
ஆஹ்
எங்க அம்மா திட்டுறான்டா? என்ன மச்சான் பாஸ்வேர்டு?
எதுக்கு கண்ணாடி போடா போறதுக்கு?
ஒன்னுல இருந்து எட்டு மச்சி.
அவ்வளவுதான், இதை யாராலையும் தடுக்க முடியாது. இந்த பாஸ்வேர்டு மட்டும் ஒண்ணுல இருந்து எட்டு. யாரு ஈஸியான ஈஸியான பாஸ்வேர்ட்னா இது ஒண்ணுதான், ஒண்ணுல இருந்து எட்டு போடு.
அது எப்பயோ போட்டது அது.
யாரு கேட்டேன்னா ஒருத்தர் இவன் கோளாறு தெரியுமா, முடிஞ்சா கண்டுபிடி, ஒளிஞ்சு பாரு அப்படின்ட்டு. இந்த கேமுக்கு ஒரு பேர் வைக்கல நம்ம,
எட்டி பாரு.
என்ன கேமு?
பார்த்தா செருப்பால் அடி. எப்படி கேம் பேரு?
கண் முடிஞ்சா கண்டுபிடி.
மச்சான் முடிஞ்சா கண்டு. இப்ப நீ இது இப்ப இந்த கேமுக்கு என்ன தெரியுமா, முடிஞ்சா கண்டுபிடில, கண்டுபிடிச்சா முடிஞ்சா அதுவும் வச்சாச்சு. விஜய் சுத்து வச்சிட்டாரு.
பாயிண்ட்டுக்காக
நம்ம எது எடுத்தாலும் விஜய் டிவில வச்சுக்கிறானுங்கடா. நம்ம என்ன பண்றது?
ஆஹ் நான் அதான் அவனுங்க தான் எடுத்துடுறானுங்க எங்க இருந்தோ.
ஆ ஆ திருட்டு பசங்களா.
ஐய் அதான் போய் சென்சார்ல போயிட போகுதுடா, கம்முனு இருடா. நம்மனா இதுக்கு பேரு நடிச்ச உடனே புடி. எப்படி
நடிக்கலன்னா செருப்படி.
அவ்வளவுதான், நீ வாங்கறதுக்கு தயாரா இரு. இரு உனக்கு இப்படி பார்க்கலாமா?
இப்ப நான் பாரு மச்சான்.
என்ன பழக்கம் அது? நான் படம் பேரு உனக்கு நான் காட்டுவேன்.
மச்சான் நீ குரோம்ல போற மாத்தி
அதான்டா படம் பேரு போடுவேன்டா.
படம் பேர் போடுறது படம் பார்க்க போறேன்னு.
ஒரு மூணு சான்ஸ் உனக்கு.
செம்மையா போயிட்டு ஏண்டா செம்மையா பேய் சர்க்கஸ் மூஞ்சல் பறக்கூடாது.
ம்
மச்சான் சவுண்ட் எனக்கு நடிச்சு மட்டும் தான் காட்டணுமா, இல்ல பறந்து கூட காட்டலாம்?
அப்புறமா வச்சுக்கோ.
சரி வாய்ஸ் வரக்கூடாது.
வாய
பறந்து
வாய வாய அசையக்கூடாதுன்ற அதெல்லாம் பறந்து காட்டுவான்னா
இல்ல ஏதாவது இன்ட்டு கொடுக்கலாம். இல்ல இன்ட்டு வரலாமா?
ம் சவுண்டு கூட வரக்கூடாது. நீ கையில என்ன வேணா பண்ணிக்கலாம்.
பறக்கிறது பறக்கிறது ஸ்கின்னா தோல்
ஆ அது மாதிரி பண்ணிக்கலாம்.
நான் காக்கா பியா?
ரெக்கையா?
மேக்கப் செட்டுப்பா.
ஸ்கின்னு தோல்.
கருப்பு.
கருப்பா? கலரா? கருப்பு.
ம்.
பற காக்கா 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 படமா?
காக்கா ஜட்டி போட்டு இருந்தது.
படம்.
என்னடா படம் பேர் திரும்பி வந்து கேட்டுனுக்குற?
படம் பேசுறேன்.
அத்தாட்டி கேட்க கூடாது.
காக்கா காக்கா
காக்கா அடுத்த வீட்டுக்கு போயிடுச்சு.
காக்கா
ஆய விட்டு போச்சு.
பதினோரு காக்கா பக்கத்து வீட்டுல போய்
காக்கா ஒரு காக்கா
ஒரு காக்கா, பதினோரு காக்கா, ஒரு
ஒரு காக்கா, இன்னொரு காக்கா,
ஒரு இன்னொரு
காக்கா போயிடுச்சு.
இன்னொரு காக்கா, ரெண்டுமே லவ் பண்ணிச்சுங்க, பிரிஞ்சுக்கிச்சுங்க, சண்டை போட்டுதுங்க.
காக்கா, ரெண்டு காக்கா, ரெண்டுமே ஒன்னா ஒன்னா சேர்ந்துச்சா?
ஒன்னா சேர்ந்து
காக்கா
ஒன்னா சேர்ந்து முட்டை.
முட்டை
காக்கா முட்டையா? ஆ காக்கா
பக்கத்து வீடு
பற பற
பக்கத்துல பக்கத்துல
கிசு.
புரியல.
டான்ஸ் ஆடிச்சிங்களா? வாயில என்னதான் பண்ணிட்டு இருக்கு?
வாய் எதுவும் தரக்கூடாது சொல்லிட்டீங்க.
ஓ, அதனாலயா? சரி சரி.
காக்கா இன்னொரு காக்கா, ரெண்டு காக்கா.
ம். இந்த சைடு இந்த சைடு துப்புறாங்க, காரி துப்புறாங்க நீ நடிச்சதை பார்த்து.
உன்னெல்லாம் நான் சொல்ல மாட்டேன்.
காக்கா பறக்குது.
பரவலாம்.
காக்கா பறக்குதா? ஆ காக்கா
காக்கா
காக்கா ரெண்டு காக்கா,
ரெண்டு காக்கா, ஒரு காக்கா.
அவ்வளவுதான். காக்கா மட்டும்தான்.
அவ்வளவுதான். முடிஞ்சு.
என்ன படம் தான்?
காக்கா காக்கடா. இதுக்கு மேல நான் எவ்வளவு ஈஸியாடா சொல்றேன்.
காக்கா இன்னொரு காக்கா.
ஆஹ் இதுக்கு மேல நீயே சொல்லலாம்.
மச்சான், உனக்கு
எப்படி இவ்வளவு ஈஸியா சொல்றது? காக்கா காக்கான்னு சொல்லிட்டேன். முடியலடா. ஈஸியான படம் தெரியுமாடா?
காக்கா காக்கான்னு நான் சொன்னேனா இல்லையா?
மச்சான் உனக்கு இது
காக்கா காக்கடா. ஐயா அப்ப கூட பாயிண்ட் வந்துச்சுடா. ஸ்ரீ
இது என்ன படம்?
அதெல்லாம் கிடையாது, ஒரு பாயிண்ட்.
காக்கா காக்கா.
இது என்ன படம்?
தமிழ்ல தான் காட்டுறேன். இதுக்கு மேல இதுக்கு மேலேயும்
இது இவன் நடிச்சு நான் கண்டுபிடிச்சு என்ன ஆக போகுதுன்னு தெரியல.
இதுக்கு மேலேயும் என்ன படம்டா இது?
இது இதெல்லாம் எனக்கு எப்படி நடிக்கவே தெரியாது. எனக்கு வேற ஏதாவது, எனக்கு இந்த படம் நான் பார்க்கவே இல்லை.
மச்சான் உனக்குள்ள உனக்குள்ள இருபது சிவாஜி.
இந்த படம் நான் பார்க்கவே இல்லை.
சரி உனக்கு வேற சொல்றேன்.
கம்மியா சொல்றேன் இருபதுன்ட்டு.
உனக்கு இதெல்லாம் கொடுத்தா அவன் ஈஸியா கண்டுபிடிச்சிருவானே.
நடிக்கணும்டா, அது யோசிக்கடா கொஞ்சம்.
என்ன வேற ஏதோ ஏதோ போடுறாங்க.
ஐயோ மச்சான் சாரிடா.
உன் பாட்டியும் வாக்க வாரி குத்துனுக்குற. எவன் எவன் கண்டுபிடிக்கிறது?
இதான் மச்சான் தெரியுமா இதையாச்சு?
போட்டோவே வரலையே.
அது
நான் நான் அவங்கள பாத்துட்டு போயிடுவேன்ல, அவங்க பேரை சொல்ல விரும்பல, இவங்களை பாத்துட்டு போயிடுவேன்.
மச்சான் இப்ப பாத்துட்டியா?
ஆஹ் நான் பேர் எப்படியோ பாத்துறேன், நீ டைப் பண்ணும் போதே பேர் பாத்துட்டேன்.
ம்.
இவங்களுக்காக தான் இந்த படமே.
ஓ Okay, last
Last one time.
ஒன்னு பார்த்தேன் நானு. உன் நீ
நீ வேற ஒருத்தவன்.
நான் அறிவு, சிந்தனை, தலை. ஆஹ் தலை, தலை படம். என்னை அறிந்தால் பின்னாடி ரொம்ப பழைய படம்.
தலைவட்டி புறம்.
தலைதான் ஹீரோ. தலை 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 தளபதி, தலை தளபதி,
தலைமுடி. ஏய், தலைமுடி.
தலை ஆஹ் தலை தல தளபதி, தளபதி படம்.
அதுக்கே மச்சான் மூஞ்சி முத்தம் கொடுக்குற.
ஆஹ் தளபதி படம்.
ம்.
ஆஹ்
இது மேனேஜர், இது வந்து தளபதியோட மேனேஜர் அப்படின்றாங்க.
ம்.
ம் ஒரு சொல்லுல கையெடுத்து ஒளி போடு.
ஐயோ
அர்ஷத்தோட உருட்டு.
தெரி.
ஆஹ்
ஆஹ் பிகில்,
கண்டுபிடிக்கலாம், கழுத்து எடுத்து சுத்துருவேன்.
மாஸ்டர், ஆர்ம்ஸ், தூம்ஸ், கில்லி.
ஓகே, உனக்கு ஒரு பாயிண்ட்கள் பெறப்பட்டது.
எவ்வளவு கஷ்டப்பட்டு
ஏண்டா தலைன்னு சொல்ற, அதுக்கு மேலன்ற தலைக்கு மேல யாரா இருக்கிறா?
முடி மச்சான்.
மெண்டலு.
ஓ,
தலைக்கு மேல யாரா இருக்கிறா? தளபதி தானடா இருக்கிறாங்க.
ஒரு பாயிண்ட் எடுப்பானா? ஈஸியா எவ்வளவு கஷ்டப்பட்டு சொன்னேன்.
நான் சிம்பிளா இப்படி இது யாரா இந்த சீன்லடா ஃபர்ஸ்ட் பண்ணது?
அதை இப்படி இப்படி பண்ணிருந்தா என்னால நான் கண்டே புடிச்சுப்போம் மச்சான். என்னது
இது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எந்த படத்துல பண்ணா?
தெரியாது.
விஜய்.
நமக்கு தெரிஞ்சதெல்லாம் அர்ஷத் பண்றதுதான்.
நான் பார்த்து வந்து
உருட்டு.
விஜய் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இது எந்த படத்துல பண்ணாரு?
மெர்சலு
கில்லி.
கில்லில தான் பண்ணாரு.
இல்லையா?
நீ இந்த இதை சொல்லு. படி தெரியுமா? இல்ல அவனுக்கும் போட்டோ காட்டணுமா? இதை காட்டணுமா?
ஐயோ, இத நான் என்னன்னு சொல்லுவேன்.
பண்ற இன்சல்ட் பண்ற.
ம்
ம் இங்க பாக்கணும்.
அவனை பாக்கணும்.
கேமே ஆரம்பிச்சு போய் வருவானுங்க, எப்படியோ வருவானுங்க.
தலை தலை படம் இப்போ வந்தது குட் பேட் அக்லியா?
ஓகேடா, உனக்கு ஒரு பாயிண்ட்ரா.
போடு போடு மச்சான், அவ்வளவுதான் மச்சான்.
ஐயோ, இவனை காட்டுறேன் பாரு நானு. உனக்கு வரணுமா?
அப்பா, ஒரு பாயிண்ட் எடுக்கிறதுக்குள்ள உயிர் போயிடுது.
ஏதாவது ஈஸியா ஈஸியா கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும், நடிக்கணும்ல.
உனக்கு மச்சான், உனக்கு ஆல்ரெடி உனக்கு ஈஸியா சொல்லிதான் அந்த போன இதே குத்தேன்.
அதுவே சொல்ல மாட்டானே இந்த கர்மாந்திரம் ஏன் எடுத்தது.
தலை தலைக்கு மேல மயிறு மயிறு வந்து நான் என்ன பண்றது?
உனக்கு என்ன படம் கொடுக்கலாம்?
ஹீரோ யாருன்னு முதல்ல
ஐயோ.
இப்ப நான் வந்து என்ன சொல்றது?
ஹீரோ யாருன்னு சொல்றேன் மச்சான் ஃபர்ஸ்ட். புது ஹீரோவா?
ம் ம்
புது ஹீரோ. ஆ எத்தனை படம் நடிச்சிருப்பான்? நான் மூணு படம் தானா? இப்போ வந்த ஹீரோ,
ம் கேளு, அவருக்கு எத்தனை பொண்டாட்டி, அவருக்கு எத்தனை புள்ள கேளு. இன்னும் என்ன வேணும்?
இப்போ வந்த படம்
நான் அறிந்தேன்,
தவழ்ந்து வந்தேன். ஆ ஆவா
கடல்ல தண்ணி குடி பண்றோம் நாங்க. அப்படி ஒரு படம், தெலுங்கு படம் கேள்விப்பட்டது இல்ல?
நான் அறிந்தேன், நான் அறிந்தேன்,
கொம்பு கொம்பு வச்ச சிங்கம்.
நான் அறிந்தேன்.
சிவ சிவகார்த்திகேயன் படமா?
இளையமான்,
ஆ
சிவகார்த்திகேயன் எங்கட மூணு படம் நடிச்சாரு.
சரி, சொல்றா. இல்ல இப்படி வந்துச்சு.
இளையமான்.
இளையமான்.
என்னது தட்டு?
மச்சான் இது சொல்லு.
மரம், புல்லு,
தின்னு.
பேகு. ஆ காலேஜ் படமா? பிரேமலுவா? ஆ இப்போ இப்போ வந்த படம் ஆவேசமா?
ஆஹ் சென்டர் ஃபிஷ்.
ஹா ஆ ஜோவா?
ஆஹ் அதான் சென்டர் ஃபிஷ் போட்டா புத்துணர்ச்சி வருமே. காரி துப்புறான், உன்னை துப்புறான், கண்டுபிடி பிடிக்க
காரி துப்பணுமா?
ஃபயர்.
முடியலையே உன்னால.
ஃபயர் டிராகன்
உன்னால கா-
அரையவே
ஃபயராடா அது.
அதான் அவன்
விட்டது, அரையவே விட்டது. இப்ப வந்த படம் பேகு எல்லாம்
அதை நீ இப்படி பண்ணிருந்தா இப்படி பண்ணிருந்தா
அவன் இங்க இரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாருடா. டிராகனு கொம்பு ஈஸியா எனக்கு அவன் ஃபர்ஸ்ட் சொல்ல மாதிரி புரிஞ்சிருச்சு.
ஓ டிரா ஓ டிரேகனா?
மூணு படம் நம்ம தான் எனக்கு புரிஞ்சிருச்சு.
அவனுக்கு புரியுது, கேமராமேனுக்கு புரியுது, இந்த கர்மாந்திர எடுத்தவனுக்கு புரிய மாட்டேங்குது.
அவன் கக்கல, நெருப்பு கக்கல.
இல்ல மூணு படம் நானே மூணு படம் நானே அதை யோசனை.
நீ கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க உன் மூஞ்சில காரி முடிகிறான், வேற ஒண்ணு இல்ல. அவன் மூணு படம் தான் உனக்கு. உனக்கு வா.
நான் மூணு படம் சொன்ன உடனே அது
அவன் கண்டுபிடிக்க மாட்டான்ட்டான், அதான் நீ கண்டுபிடி.
ஐ மச்சான், இந்த படத்தெல்லாம் எப்படி மச்சான் கண்டுபிடிப்பேன்?
பெருசா இருக்கான்.
அவன் அந்த படத்தை பார்த்திருக்க மாட்டான் மச்சான்.
அதான் அது.
நான் சொல்ல
ஆமா, நான் பாக்கலன்னு அவன்கிட்ட சொன்னேன்.
அப்ப இப்ப கண்டுபிடிச்சிருப்பான். அதனால இவன்கிட்ட நம்ம சொல்லக்கூடாது. ஆனா நீ கத்தி காட்டி கொடுக்குற பத்தியா? இரு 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 இரு, நீ எங்க போற?
வைபு மெட்டீரியல் படம் அது, அவரு ஆக்டிங் படம்.
ஆவேசம் ஆவேசம்.
தலைக்கு மேல முடி, தளபதி தளபதி தளபதி.
மச்சான் உனக்கு ரெண்டு பாயிண்ட், உனக்கு ரெண்டு பாயிண்ட்,
மெர்சலா மெர்சலா.
ம்
உனக்கு மூணு பாயிண்ட், உனக்கு ரெண்டு பாயிண்ட். Sorry sorry sorry.
ஐயோ, இது எப்படி இது எப்படி யோசிக்கிறதுனே தெரியலையே
ஆம்பியன்ஸ் காசு எருமா முறிஞ்ச, வேற ஒண்ணும் இல்ல.
என்ன படம் சொல்லு, நான் சொல்றேன்.
இங்க அவர்கிட்ட சொல்லிடு.
நண்பா.
உதட்டை எல்லா படத்துலயும் கடிப்பாங்களா? தேங்காய் உடைக்கணும். ம் ராடு, சிகரெட்டு,
ஏய் என்ன அவனை போய் சிகரெட் அடி கூப்பிடுற?
வீரன்.
வீரன், வீரமே ஜெயமடா.
ஆ ஓகே, விக்ரம்.
உம்
ஓகே, உனக்கு த்ரீ பாயிண்ட்.
நான் தான்டா ரோலக்ஸ்.
ஏன்னா அதுல ஃபேமஸ் ஆன கேரக்டர் அதானே. இது இது ஸ்பீக்கர்.
வா, உனக்கு இப்போ வந்து உனக்கு என்ன இது கொடுக்கலாம்? உனக்கு வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டா கொடுக்கும்.
ஐய், அவனு அவன்கிட்ட டிபிக்கல்டா சொன்னா நான் கண்டுபிடிக்க கஷ்டப்படுவேன்.
பாயிண்ட் யாருக்கா ஒருத்தவங்களுக்கு கம்மியாகணும்ல.
அவனுக்கு கம்மியா தான் இருக்குது. எனக்கு மூணு பாயிண்ட், அவனுக்கு ரெண்டு பாயிண்ட்ல. ஆனா சரிசமமான கேள்வி.
எனக்கு அதெல்லாம் தெரியாது.
கிரிக்கெட்டு. ம் ஹெலிகாப்டரா?
ம்
ஆ அப்புறம் கிரிக்கெட்ல ஏன் செயின் அடிக்க போறியா? தோனியா, விராட் கோலியா, சச்சினா?
ம் ம்
சச்சின், சச்சின் படம் பேரே சச்சின்.
ஓகே, உனக்கு அஞ்சு பாயிண்ட். விதிமுறைகள் மாறுகிறது. இனிமே யார் கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு இனிமே அந்த பாயிண்ட்.
ஐயோ, என்னடா இது
சரி போதும், நம்ம மாத்தி போதும்.
எனக்கு தெரியாது.
இவரை நடிக்க வைப்போம்.
கஷ்டப்பட்டு.
இவரே கேமராமேனே மாத்திடுவோம்.
ஆ
இவரே கேமராமேனே மாத்துவோம் இதுல இருந்து.
உனக்கு இல்ல இல்ல உனக்கு தான் பாயிண்ட். மூணு பாயிண்ட், அவனுக்கு மூணு பாயிண்ட்.
இப்ப வந்த படமா? இப்ப வந்தது, ஆனா ரீ ரிலீஸ் ஆச்சா? ம்.
மீறி நானும்
சும்மா
கோயில் இறங்கலாமா?
நாங்களாம் ஆம்பியன்ஸுக்கோசம் இருக்கிறோம்.
இப்ப வந்த படம். ஆ இப்ப வந்த படம்னா ரெட்ரோ, கேங்ஸ்டர், கேங்கர்ஸ், சுமோ.
ம் ம்
ஒண்ணு என் படம். ஆ
உன்னை அசிங்கமா கேட்பான்றான், கண்டுபிடிக்கலாம்.
இன்னைக்கு வந்தது, இன்னைக்கு வந்தது hit hit two, hit three வந்துச்சு. இதுக்கு முன்னாடி நாள் ரெட்ரோ, ரெட்ரோ கூட இன்னொரு படம். ஆ ரெட் சூர்யா. ஆ சூர்யா. அப்பா சூர்யா முன்னாடி வந்த ஒரு படம். ஆ என்ன படம்? ஆணு கத்துவான். ஆ இது வாரணமாயிரம். ஐயோ இல்லடா,
அவ்வளவுதான் மச்சான், இங்க ஒரு ஊசி போட்டுன்னு போய் ஆடு.
அதான் கேக்குறேன். வாரணமாயிரம் தானே பழைய சத்தியம் படம்.
மச்சான்
ஆய் பேசக்கூடாது.
ஏழாம் அறிவு, ஏழாம் அறிவு.
கூப்பிட்டேன்.
ஆ இப்ப சூர்யா, அப்ப வந்து பழைய படம். ஆணு
இப்ப நீ சொல்லணும்னு வச்சுக்க, கத்தி வச்சு உரிப்ப.
முன்னாடி வந்துச்சு. புரியல எனக்கு. முன்னாடி முன்னாடி வந்த படம்டா சூர்யா படம்.
அடுத்த வார்த்தை கெட்ட வார்த்தை வருமா? இப்ப நீ கண்டுபிடிக்கணும்னா.
சூர்யா படம் எப்படி கத்துவாரு?
ஆமா
சூர்யா ரிப்போர்ட்டரா?
சிங்கம் தான்.
சிங்கமா? அசிங்க அசிங்கமா கேட்பான்.
யாரா எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
ஒழுங்கா கத்துவாரா? இப்படி வேற ஏதாவது ஒரு கத்துவாரு, பயங்கரமா கத்துவாரா?
ஆமா, கத்தினே இருப்பாரு.
மொட்டை அடிச்சு நிப்பாரா? ரெண்டு சிங்கம் டூவா? ஆ ரெண்டு சூர்யா, ரெண்டு சூர்யா, ரெண்டு சூர்யா, ஒரு சூர்யா தான்.
அவன் தான் சிங்கல்ன்றான். ஆஹ் ஒரே ஒரு சூர்யா,
ம், இங்க பாரு,
ஒரு சூரியன், ஒரு சந்திரன்.
சூர்யாவோட தம்பி,
இங்க இரு, இங்க இரு.
சூர்யாவோட தம்பி
இதோட தெளிவா சொல்ல முடியாது. இங்க வரா,
கார்த்தி. ஆஹ் கார்த்திக்கு இப்போ வந்த படம் சர்தார்.
இதோட தெளிவா சொல்ல முடியாது.
டேய்,
சத்தியல சத்தியல ஏ சத்தியல.
கார்த்தி தான், கார்த்தி படமா? கார்த்தி படம்
ஏ முட்டாப்பல, ஏ மக்கட்டா மக்கட்டா மக்கட்டா, டேய் ஒன்னாடா போடா, அப்படி போடா.
இப்ப வந்ததுல முன்னாடி வந்தது.
அவன் அவனோட உணர்ச்சி அவன் கண்ணுல தெரியுது. இந்த தும்ம கண்டுபிடிப்பானா மாட்டானா? இப்ப நான் அசிங்க அசிங்கமா கேள்வி கேட்க போறேன் பாரு.
சூர்யா படம் இப்ப வந்தது இல்ல. ஆனா சிறுத்தை ஐயோ, இப்ப வந்தது இல்லைன்னு சொல்றேன்டா.
சிறுத்தை இப்ப வந்ததான்.
சரி, தமிழ்.
சூரியன் எங்க சிறுத்தை படத்துல இருந்தாரு?
சரி, இப்ப சூர்யா சூர்யா வந்து அவங்க தம்பி படத்துல வருவாரா? ஆஹ்
இவர்
இப்படின்னா என்ன எனக்கு புரியலையே.
அப்படியே மாத்தி போடு.
சூர்யா ஒரு ஆளு இப்படி வருவாரா இல்ல இப்படி வருவாரா?
இல்ல இப்படி வருவாரு, இப்படி வந்து இப்படி வந்து.
சூர்யா எனக்கு புரியலடா. சூர்யா
டைம் அவுட்.
ஏய் அவ்வளவுதான், டைமே கிடையாது உனக்குலாம், உனக்கு பாயிண்டே கிடையாது.
கங்குவா
கங்குவா தானே கத்துவான் கத்துவான்னு சொல்லி சொன்னாங்க. அதுலதானே கத்துவான் கத்துவான்னு சொல்லி சொன்னாங்க.
சரி
நான்
மச்சான்,
ஓகே,
கத்துறதே காமிச்சேன்.
சூர்யா அம்பு கிம்பு எடுத்து விட்டுருந்தனா என்னது
இன்னும் இன்னும் ஒரு ஒரு மேட்ச்.
அம்பா அதுல அது இவன் எதை வச்சுடா ஃபேமஸ்
விண்டேஜ் படம்னா ஒரு அம்பு கிம்பு எடுத்து விட்டுருந்தான்.
போன படத்துல எதை வச்சு அவனை மொக்கையா சொன்னாங்க?
ஆக்குனாங்க?
ஏய் இந்த
படம் ஃபுல்லா கத்துறான்னு தான் சொன்னாங்க.
கத்துறான். அதை தாண்டா மெயினாவே சொன்னேன்.
இந்த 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 இந்த
சூர்யா இப்ப வந்து சூர்யா படம்னு
இப்ப வந்தா படத்துக்கு முன்னாடி படம்னு சொன்னாங்க.
இந்த இதை கண்டுபிடிச்சிட்டேன்னா, அவன் கண்டுபிடிச்சிட்டானா நீ வின்னு. இதான் இந்த கேமோட வின்னு.
முடிஞ்சிச்சா?
ஆமா,
பேகு ஐடிங் கார்டா? தாலி.
தாலி என்ன கட்டமா இருக்குது. ஏய் நான் அந்த மாதிரி கிடையாது.
அவனுக்கு தாலி கட்டுறதா?
ஏய் யார் பார்த்தா என்னடா தோணும்
ஆ. ஷால்வா போடுறதா? ஆ. புரியலையே. பேட்டையா?
உனக்கு உதைப்பான்றான் அவன்.
அரசியல் படம். ஆ.
அரசியல் படம் அது.
பழைய படமா? ரஜினி.
ஆஹ் ஜெயிலரு.
ரஜினி பழைய படம்.
ம் ம் முத்துவேல் பாண்டி.
படையப்பா. படையப்பா.
அவ்வளவுதான் மச்சான். பழைய படம்.
ஓகே, இந்த கேமோடைய வின்னர் சன் ஆஃப் மகாலிங்கம்.
ஏய்,
அட போடா.
அட எப்பா
சரி, இப்போ வந்து அடுத்த ரவுண்ட், நெக்ஸ்ட் ரவுண்ட்.
என்ன நெக்ஸ்ட் ரவுண்ட்?
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.